அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். பிரேமஸ்வரூபன் பிரேமிகநாதன் பிரம்மானந்த நிலை நிறுத்தும் நாதன். பிரேமஸ்வரூபன் பிரேமிகநாதன் பிரம்மானந்த நிலை நிறுத்தும் நாதன். ஆனந்த ரூபன் அகில காரண அன்புடன் அவரடி பணிந்திடுவோம். ஆனந்த ரூபன் அகில காரண அன்புடன் அவரடி பணிந்திடுவோம். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். சேங்கனூரில் தோன்றி பரனூரில் வந்து தெவிட்டாத ஆனந்தம் வாரி வழங்கி. சேங்கனூரில் தோன்றி பரனூரில் வந்து தெவிட்டாத ஆனந்தம் வாரி வழங்கி கோலாகலனுடன் கூடி களித்து கோமதி கருள் செய்த குருவடி பணிவோம். கோலாகலனுடன் கூடி களித்து கோமதி கருள் செய்த குருவடி பணிவோம். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். பல பல காட்சிகள் பக்தருக்களித்து பவவினை நீக்கிட பக்தருடன் கூடி பல பல காட்சிகள் பக்தருக்களித்து பவவினை நீக்கிட பக்தருடன் கூடி ஆனந்த நர்த்தனம் செய்து மகிழ்ந்து அன்பருடன் கூடி ஆனந்தங்கொள்வார். ஆனந்த நர்த்தனம் செய்து மகிழ்ந்து அன்பருடன் கூடி ஆனந்தங்கொள்வார். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். சாதனை பாரார் தகுதியை பாரார் தாய்போல் அனைத்தையும் தருவார் அருளை. தா சாதனை பாரார் தகுதியை பாரார் தாய்போல் அனைத்தையும் தருவார் அருளை. பேயாய் திரிந்த பேயனை திருத்தி பேரின்ப நிலை அளிக்கும் பிரேமஸ்வரூபம். பேயாய் திரிந்த பேயனை திருத்தி பேரின்ப நிலை அளிக்கும் பிரேமஸ்வரூபம். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார்.
ஆடி களிப்பார் பாடி களிப்பார் ஆனந்த நிலை தன்னை அள்ளிக் கொடுப்பார். ஆடி களிப்பார் பாடி களிப்பார் ஆனந்த நிலை தன்னை அள்ளிக் கொடுப்பார். ஜோதிஸ்வரூப ஜோதிஸ்வரூபமாய் தோன்றிய நிற்பார் துன்பங்களை நீக்கும் சுத்த ஸ்வரூபன். ஜோதிஸ்வரூபமாய் தோன்றிய நிற்பாய் துன்பங்களை நீக்கும் சுத்த ஸ்வரூபன். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். எந்தெந்த பக்தர் எதை விரும்பினாலும் அந்தந்த ரூபமாய் காட்சி கொடுப்பார். எந்தெந்த பக்தர் எதை விரும்பினாலும் அந்தந்த ரூபமாய் காட்சி கொடுப்பார். யார் யார் மனதில் எது நினைத்தாலும் அதற்கு பதில் உபன்யாசத்தில் உரைப்பார். யார் யார் மனதில் எது நினைத்தாலும் அதற்கு பதில் உபன்யாசத்தில் உரைப்பார். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். இன்பம் அளிப்பார் ஏக்கம் தணிப்பார் துன்பம் விலக சொல்லால் உரைப்பார். இன்பம் அளிப்பார் ஏக்கம் தவிப்பார் துன்பம் விலக சொல்லால் உரைப்பார். கள்ள உள்ளம் நீங்க கண்களால் பார்ப்பார் காமக்ரோதங்களை கரங்களால் தீர்ப்பார். கள்ள உள்ளம் நீங்க கண்களால் பார்ப்பார் காமக்ரோதங்களை கரங்களால் தீர்ப்பார். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். எந்தெந்த விதமான் ஜீவர்கள் வந்தாலும் அந்தந்த முறையிலே அன்பு காட்டுவார். எந்தெந்த விதமான் ஜீவர்கள் வந்தாலும் அந்தந்த முறையிலே அன்பு காட்டுவார். கோலாகலனுடன் கூடி நம்மை சேர்க்க பாடல்கள் பாடி நம்மை பக்கத்தில் சேர்ப்பார். கோலாகலனுடன் கூடி நம்மை சேர்க்க பாடல்கள் பாடி நம்மை பக்கத்தில் சேர்ப்பார். அன்பான தெய்வம் ஆனந்த தெய்வம் அவனியில் நமக்காக அவதரித்தார். அவனியில் நமக்காக அவதரித்தார். அவனியில் நமக்காக அவதரித்தார். ஜெய் போலோ பிரேமிகேந்திர சத்குரு மகராஜ் கி ஜெய்.